Subscribe பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்முடைய வீடியோ உடனுக்குடன் வர ஆல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
நேயர்களுக்கு வணக்கம். அன்புடன் Sivamuthuvalavan. இந்தியாவிலே எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கின்றன. திராவிட முன்னேற்றக் கழகம், காங்கிரஸ், அதிமுக, பிஜேபி, விடுதலை சிறுத்தைகள், தேமுதிக போன்ற பல்வேறு கட்சிகள் இந்தியாவிலே இருக்கிறது. அதற்கு அப்பாற்பட்டு ஜாதி முத்திரை குத்தப்பட்ட கட்சிகளும் பல இருக்கின்றன. ஆனால் அத்தனை கட்சிகளும் மாநாடு நடத்தி இருக்கிறார்கள், பிரச்சார கூட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள். 2022 ஆந்திராவிலே தெலுங்கு தேச கட்சியினுடைய தலைவர் சந்திரபாபு நாயுடு தேர்தல் பிரச்சாரத்திற்கு சென்றபோது நெல்லூர் கண்டுகூரில் கூட்ட நெரிசலிலே 8 பேர் இறந்ததாக ஒரு சம்பவம் உண்டு. அதற்கு பின்னால் 2025 செப்டம்பர் 27ஆம் தேதி அன்று தவெக கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்கள் நடத்திய பிரச்சார கூட்டத்திலே karur இலே வேலுச்சாமிபுரத்திலே கூட்ட நெரிசலிலே 41 பேர் மரணமடைந்தது. இதுவே இந்திய வரலாற்றில் முதல் முறையாகும். இதுவரை எந்த அரசியல் கட்சிகள் நடத்திய மாநாட்டிலும் பிரச்சார கூட்டத்திலும் இதுபோல் ஒரு சம்பவம் நடைபெற்றதே கிடையாது. இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு விசாரணைக்கு வந்துள்ளது. மாண்புமிகு நீதியரசர் செந்தில்குமார் அவர்கள் விசாரணை செய்து கொண்டிருக்கிறார். அடுத்து முன்ஜாமீன் மனு கேட்டு மதுரை ஐகோர்ட் கிளையிலே தாக்கல் செய்த மனுவை நீதியரசர் தண்டாயுதபாணியும் எம் ஜோதிராமனும் விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். karur இலே கொடுத்த மனுவை நீதிபதி பரத்குமார் அவர்கள் விசாரித்துக் கொண்டிருக்கிறார். இதில் என்ன கொடுமை என்றால், விசாரித்த 3 நீதிபதிகளும் இது ஒரு கட்சியா என்று காரி துப்பி இருக்கிறார்கள். கடுமையாக வன்மையாக கண்டித்திருக்கிறார்கள். இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்ற நீதியரசர் செந்தில்குமார் அவர்கள் வன்மையாக விஜயை கண்டித்திருக்கிறார். ஒரு பண்பற்றவர், ஒரு தலைமை பண்புக்கு தகுதியற்றவர், ஒரு கட்சியை எப்படி வழிநடத்த வேண்டும், அந்த தொண்டர்களை எப்படி கட்டுக்கோப்பாக வைத்திருக்க வேண்டும், யாருக்குமே அடங்காத ஒரு கட்சி தொண்டர்களாக இருக்கிறார்கள். விஜயின் பிரச்சார வாகனத்திற்கு முன்னால் டூ வீலர்ல அவர்களுடைய ரசிகர்கள் முன்னாடி அங்கிட்டும் இங்கிட்டும் அப்படி அலைமோதி கொண்டு போகிறார்கள். அப்படி போகும்போது அந்த பிரச்சார வாகனம் அந்த ரெண்டு பைக்கு அப்படியே மோதி பக்கத்துல தள்ளுது, கீழே விழுகிறாங்க. அதை கூட அந்த வாகனம் கண்டுக்கிறாம அப்படியே நேர போய்கிட்டே இருக்கான். நிறுத்தி கூட அவருக்கு என்ன ஆச்சுன்னு கூட பார்க்கல. விஜய் உள்ள இருக்காரு. இது ஒரு கட்சியா? ஒரு மனிதாபிமானம் வேணாமா? கீழே அந்த பைக்கை முட்டி தள்ளிட்டு போறமேன்னு நிறுத்தி என்ன ஆச்சு ஏதாச்சுனாவது கேட்டாங்களா? ஏன் இது வரைக்கும் அந்த வாகனத்தை பறிமுதல் செய்யாம இருக்கிறீங்க, என்ன காரணம் என்றெல்லாம் கடுமையாக விசாரணையில் பல பதிவுகளை பதிவு செய்திருக்கிறார். karur ல இப்படிப்பட்ட சம்பவம் நடந்து 41 பேர் செத்திருக்கான். அந்த வாகனத்துக்கு ஆயுத பூஜை அன்னைக்கு அவங்க சாமி கும்பிட்டு அந்த வாகனத்துக்கு சாமி கும்பிட்டுருக்காங்க. இவங்க எல்லாம் பெரியார கட்சி படத்துல போட்டிருக்காங்க. இது ஒரு கட்சியா? பெரியார் எவ்வளவு பெரிய முற்போக்கு சிந்தனையாளர், அவருடைய படத்தை வச்சுக்கிட்டு ஆயுத பூஜை அன்னைக்கு அந்த வாகனத்துக்கு பூஜை போடுறாங்க. ஹைகோர்ட் உத்தரவின் பேரில் சிறப்பு புலனாய்வு குழு SIT Asra Garg அவர்கள் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த குழுல போலீஸ் சூப்பரண்டு விமலா சியாமலா தேவி இடம்பெற்றிருக்காங்க. இந்த குழு karur ல விசாரணையை தொடங்க போறாங்க. அதற்கு முன்னாடி அந்த karur ல நடந்த சம்பவங்களை பத்தி டவுன் காவல் நிலையத்திலிருந்து அந்த ஆவணங்களை திரட்டி இவர்களிடத்துல தரணும்னு சொல்லி ஹைகோர்ட் உத்தரவிட்டிருக்கு. கூடுதல் போலீஸ் சூப்பரண்ட் பிரேமானந்தன் மற்றும் காவலர்கள் karur இலே கிடைத்த ஆவணங்களையும் மற்றும் சிசிடிவி கேமராவிலே பதிவாகி இருக்கிற அந்த சம்பவங்களையும் சென்னைக்கு கொண்டு வந்து வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கர்க் அவர்களிடத்தில் ஒப்படைக்க இருக்கிறார்கள். விசாரணை வேகமாக முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. மதுரை ஹைகோர்ட் கிளையில் தவெக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், துணை பொதுச் செயலாளர் நிர்மல் குமார் தரப்பினர் கொடுத்த ஜாமீன் மனுவை விசாரித்த நீதியரசர்கள் தண்டபாணி, எம் ஜோதிராமன் அவர்கள் அந்த மனுவை விசாரித்து தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். ஜாமீன் தர முடியாது. அவர்கள் சொன்ன காரணம் என்னவென்றால், புஷி ஆனந்தும் நிர்மல் குமாரும் இரண்டாவது மூன்றாவது குற்றவாளிகள் அப்படின்னு பதிவு செஞ்சிருக்காங்க. தவெக வழக்கறிஞர் ஹைகோர்ட்ல வாதிடும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, தவெக கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்கள் karur வேலுச்சாமிபுரத்திற்கு 3 மணிக்கு பிரச்சாரத்துக்கு வர்றோம்னு சொன்னாரு. ஆனா 7 மணிக்கு தான் வந்தாரு. 7 மணிக்கு தான் வந்தாரு. 4 மணி நேரம் தாமதமா வந்திருக்காரு. இது என்ன கிரிமினல் குற்றமா?
அப்படின்னு கேட்டிருக்காரு. அடுத்து வழக்கறிஞர் வைக்கிற வாதம் என்னன்னா, karur ல வேலுச்சாமிபுரத்துல கூட்ட நெரிசல்ல 41 பேர் இறந்திருக்காங்க, இதுக்கும் எங்க கட்சிக்கும் எந்த உள்நோக்கமும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அரசு வழக்கறிஞர் குறுக்கிட்டு, உள்நோக்கத்தோடு நீங்கள் செயல்பட்டிருந்தால் அது கொலை குற்றமாக இருக்கும் அப்படின்னு பதில் கொடுக்கிறாரு. அடுத்து karur நீதிமன்றத்துல பரத்குமார் அவர்கள், நீதியரசர் பரத்குமார் அவர்கள் இந்த வழக்கை விசாரிச்சு அவர் சொல்றாரு, 10,000 பேர் வருவதா நீங்க கடிதம் கொடுத்திருக்கீங்க காவல்துறைக்கு, ஆனா நீங்க கேட்ட இடம் 10,000 பேர் இருக்கிற அளவுக்கு அந்த இடத்தோட கெப்பாசிட்டி இருக்கா? கிடையாது. ஆனா இதுக்கு முன்னாடி நீங்க கேட்ட ரவுண்டானா லைட் ஹவுஸும் உழவர் சந்தையும் அதுக்கு ஏற்ற இடமே கிடையாது. ஒரு கட்சி தலைவன் பிரச்சாரத்துக்கு வரும்போது 10,000 பேர் தான் வருவாங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? ஒரு பிரச்சாரத்துல அப்படின்னு அவர் அடுக்கடுக்கா வாதங்களை கேள்வி வைக்கிறார். அவங்களால பதில் சொல்ல முடியல. அடுத்து விஜய் வந்து ஒரு சினிமா ஸ்டார், அவரை பார்க்கணும்னு ரசிகர்கள் மட்டுமல்ல பொதுமக்களும் நிறைய பேர் வருவாங்க, சின்ன குழந்தைகள்லாம் அவரை பார்க்கணும்னு வருவாங்க. அப்படி இருக்கும்போது சனிக்கிழமைய நீங்க எதுக்கு தேர்ந்தெடுத்து இந்த கூட்டத்தை நடத்துனீங்க? அப்படி இருக்கும்போது சரியான பாதுகாப்பு கொடுத்தா கூட இந்த கூட்டத்துல எப்படி நீங்க கூட்டத்தை அந்த சிறப்பா நடத்த முடியும்? அடுத்து விஜய் ரசிகர்களை வன்மையா கண்டிச்சிருக்காரு. வீடியோ ஆதாரங்களை பார்க்கும்போது அவர்கள் பண்ணுற சேட்டைகள், அந்த பஸ்ஸுக்கு முன்னாடி வாகனத்துல வச்சு அவங்க போற விதங்கள், அந்த கூட்ட நெரிசல்ல அவங்க அங்கங்க தாவுறது, இது பண்றது, அந்த இது பூரா பார்க்கும்போது விஜய் ரசி பொதுமக்கள் யாரும் வந்து எந்த அசம்பாவிதத்திலையும் ஈடுபடல, ரசிகர்கள்னால இந்த அசம்பாவிதம் கூட்ட நெரிசல் வந்திருக்கு, அவ்வளவுதான் அப்படின்னு வன்மையா கண்டிச்சிருக்காரு. இந்த கட்சியில ஒரு கட்டுக்கோப்பு கிடையாது, தலைமை பண்புக்கு தகுதியானவர் விஜய் கிடையாது அப்படின்னு அவரும் வன்மையா கண்டிச்சு அனுப்பியிருக்காரு.
புஸ்ஸி ஆனந்தும் நிர்மல் குமாரும் இப்ப உச்ச நீதிமன்றத்துல ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. எப்படின்னா, இந்த சம்பவத்துக்கும் எனக்கு சம்பந்தமே இல்லை, இந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணது karur மாவட்ட செயலாளர் மதியழகன் தான் ஏற்பாடு பண்ணாரு, அதனால இந்த கூட்டத்துக்கு எனக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு யாரு ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் சொல்றாரு. இதே புஸ்ஸி ஆனந்த் தான் karur ல போய் நிர்வாகிகளை எல்லாம் சந்திச்சு இந்த கூட்ட ஏற்பாடுக்கு எல்லா வேலையும் செஞ்சது புஸ்ஸி ஆனந்த் தான். ஆனா இன்னைக்கு என்னன்னா, 41 பேர் செத்து போன உடனே இந்த சம்பவத்துல நம்ம ஏதோ மாட்டிக்கிறோமோ உள்ள போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, இதுக்கு எனக்கு சம்பந்தமே இல்லை, அதுக்கு முழு பொறுப்பு மாவட்ட செயலாளர் மதியழகன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பிளேட்டை தூக்கி அப்படியே மாத்துறாரு.
இது ஒரு கட்சியா? இந்த கட்சிக்கு ஒரு பொதுச் செயலாளர், ஒரு மாவட்ட செயலாளரோட நிலைமையே எப்படின்னா சாதாரண தொண்டனோட நிலைமை எப்படி இருக்கும் சிந்திச்சு பார்க்கணும். விஜய வழி நடத்துற ஆதவ் அர்ஜுன் அந்த கட்சியில இருக்காரு. அந்த ஆதவ் அர்ஜுன் யாருன்னா மார்டின் லாட்ரி இருக்குல்ல, மார்டின் லாட்ரியோட உரிமையாளர், அவருடைய மருமை அவரு. அந்த ஆதவ் அர்ஜுன் தமிழ்நாட்டில் உள்ள ஒரு சோசியல் மீடியா சென்செட்னுங்கிற ஒரு மீடியாவுல நேபாள மாதிரி இலங்கை மாதிரி தமிழ்நாட்டுல புரட்சி வெடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவை போடுறாரு. அந்த பதிவு தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர்களுக்கு பூரா அப்படியே அந்த ஊடகங்கள் அப்படியே பரவுது. பரவுனதுக்கு அப்புறம் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அடுத்து ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள அந்த பதிவை அப்படியே டெலீட் பண்றாரு. எப்படி பாருங்க, இந்த தமிழ்நாடு இன்னைக்கு வந்து அமைதி பூங்காவா இருக்கு. அமைதி பூங்காவா இருக்கிற தமிழ்நாட வன்முறைக்கு என்னென்ன பண்ணணுமோ என்னென்ன தூண்டணுமோ அத்தனை வேலையும் தவெகவினுடைய ஆதவ் அர்ஜுன் செஞ்சிருக்காரு. இது எவ்வளவு பெரிய குற்றம்ங்கிறத சரி பதிவு போட்டியில அப்படியே விட்டுருக்க வேண்டியான, ஏன் அதை டெலிட் பண்ற? அப்ப அவரே அவருடைய மனசாட்சி அவரை உறுத்துது. ஆதவ் அர்ஜுன் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்த உடனே அடுத்த நாளே அவர் என்ன பண்றாருன்னா தனி பிளைட்ல டெல்லி போயிடுறாரு. டெல்லி போய் யார் யாரை பார்க்கணுமோ அவ்வளவு பேரையும் அங்க பார்த்து என்ன காரியம் சாதிக்கணுமோ அத்தனை இதையும் அங்க அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்ப உச்ச நீதிமன்றத்துல CBI விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு உத்தரவிட்டிருக்காங்க. இருந்தாலும் கூட இப்ப தமிழ்நாடு காவல்துறை ஏற்கனவே ஒரு FIR அறிக்கையை நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது CBI வந்தா கூட அந்த அறிக்கையை வச்சு பேஸ் பண்ணி தான் அவங்க அந்த CBI விசாரணையை தொடங்குவாங்களே தவிர அவங்க வந்து பெரிய விதத்துல வந்து எதையும் பண்ண முடியாது. இந்த விசாரணையில A1 குற்றவாளியா karur மாவட்ட செயலாளர் தவெகவினுடைய மாவட்ட செயலாளர் மதியழகன் A1 குற்றவாளியாகவும், A2 குற்றவாளியாக அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தும், A3 குற்றவாளியாக நிர்மல்குமாரும் இன்னைக்கு அந்த FIRல இன்னைக்கு தாக்கல் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லப்படுது. இவ்வளவு நடந்தும் இன்னைக்கு பனையூர் பங்களாவுல விஜய் உட்கார்ந்துகிட்டு சவுடால் பேசிட்டு இருக்காரு. என்ன சொல்றாரு? மிஸ்டர் சிஎம் அவர்களே, நான் இங்கதான் இருக்கேன், என் தொண்டர்களை பழி வாங்காதே, என்னை எப்ப வேணாலும் வந்து அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சவால்லாம் விட்டுக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதே இது ஜெயலலிதா அம்மாவா இருந்துச்சுன்னா விஜய் karur ஐ விட்டு திருச்சிக்கு போயிருக்க முடியாது, இன்னைக்கு உள்ள புடிச்சு போட்டிருப்பாப்புல அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் தலைவர் தளபதி முத்துவேல் karunanidhi Stalin உக்கும் ஜெயலலிதாவுக்கும் உள்ள வேறுபாடு. ஏன்னா நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் சட்டப்படி நீதிமன்றத்தை அணுகி அது என்ன நடக்கணுமோ அதை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுலதான் தலைவர் தளபதி நிக்கிறாரு. நல்லா முத புரிஞ்சுக்கிறணும். விஜய் வந்து இன்னைக்கு மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்களோ, மக்கள் இன்னைக்கு அவரை எந்த அளவுக்கு இன்றைக்கு வெறுக்க ஆரம்பிக்க போறாங்கிறத கொஞ்ச நாள் பொறுத்திருந்து பாருங்க. நம்ம தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை விஜய் அங்கிள் மிஸ்டர் அது இதுன்னு என்னென்னமோ சொன்னா கூட இன்னைக்கு பனையூர் பங்களாவுல அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கறது யாரு தெரியுமா? தமிழ்நாடு அரசு தான். நம்ம தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தான். அவர் வீட்டை சுத்தி காவலர்களை நிறுத்தி அவருக்கு முழு பாதுகாப்பு, எந்தவித அசம்பாவிதம் நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக காவலர்களை அங்க அமர்த்தி இருக்கிறதே நம்ம தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முத்துவேல் karunanidhi Stalin தான். அதை முத புரிஞ்சுக்கிறணும். விஜய் எந்த அரசு பதவியிலையும் இப்ப கிடையாது. ஒரு கவுன்சிலரா கூட அவர் இன்னும் ஆகல. இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அந்த கட்சியோட தலைவரா இருக்காரு. ஆனா அவருக்கு ஒன்றிய அரசு ஒய் பாதுகாப்பு பிரிவு இன்னைக்கு கொடுத்திருக்காங்க. பாருங்க, ஒய் பாதுகாப்பு பிரிவு யாருக்கு கொடுக்கணும்? உள்துறை அமைச்சகம், பிரதமருக்கு அந்த பாதுகாப்பு கொடுப்பாங்க. ஏன்னா சர்வதேச குற்றவாளிகளால ஏதாவது அச்சுறுத்தல் ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக அந்த இதை பாதுகாப்பு கொடுப்பாங்க. இன்னைக்கு எந்த ஒரு பொறுப்புலையும் இல்லாம, எந்த ஒரு அரசு பதவியிலையும் இல்லாத விஜய்க்கு NSC பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க. நேஷனல் செக்யூரிட்டி கமாண்ட் இன்னைக்கு பாதுகாப்பு இவருக்கு கொடுத்திருக்காங்க. இதை இவரு ஆதவர்ஜுன்ல இருந்து புஷியானதுல இருந்து எல்லாரும் தனி விமானத்துல அவங்க பாதுகாப்பா வந்துகிட்டு இருக்காங்க. அப்ப ஒன்றிய அரசு இன்னைக்கு விஜய்க்கு முழு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா விஜய் வந்து பிஜேபியோட கைக்கூலி மாதிரிதான் இன்னைக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. நீங்க பாருங்க, இன்னும் கொஞ்ச நாளைக்கு இல்ல விஜய் வந்து பிஜேபியோட போய் அவர் எப்படியாவது கூட்டணியில போய் விழுந்துருவாரு, கூட்டணி வேலையில விழுந்துருவாரு. அப்பதான் இந்த வழக்குல இருந்து அவர் தப்பிக்க முடியும் அப்படின்னுங்கிற இன்னைக்கு அவங்க ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டு எல்லாரும் பேசியிருக்காங்க. karur கூட்ட நெரிசல்ல இறந்த 41 பேருக்கும் தமிழ்நாடு அரசின் சார்பில் முதல்வர் முத்துவேல் karunanidhi Stalin அவர்கள் தலா 10 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று சொன்னார். அந்த அடிப்படையில் அந்த மாவட்டத்தில் இருக்கிற முன்னாள் அமைச்சர், அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் பாலாஜி மூலமாக அந்த 10 லட்சம் ரூபாய் அவர்கள் குடும்பத்துக்கு வழங்கப்பட்டு விட்டது. அதேபோல் மற்ற மாற்று கட்சிகள், காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், இப்படி எல்லா கட்சிகளும் அவங்கவுங்க இதுகளை பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவங்க ஒரு தொகையை வழங்கி எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனா நம்ம அந்த தவெக கட்சி விஜய் இருக்காரு, அந்த தவெக கட்சிக்காக வந்து இறந்த 41 பேருக்கு 20 லட்சம் ரூபாய் தலா எல்லாருக்கும் தர்றோம்னு சொல்லியிருந்தார். அந்த 20 லட்சம் ரூபாய் இது வரைக்கும் கொடுக்கல. இப்பதான் 2 நாளைக்கு முன்னாடி அந்த தொகையை அவங்களுக்கு செட்டில் பண்றதா ஒரு செக்கு போட்டு அவங்க அக்கௌண்ட்டுக்கு அனுப்புறதா செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அன்புள்ள பெற்றோர்களே, நம்முடைய பிள்ளைகளை நடிகர்களுக்கு கொடி கட்டவும் போஸ்டர் ஒட்டவும் பயன்படுத்தாமல் அந்த பிள்ளைகளுக்கு நல்ல அறிவுரைகளை சொல்லி கல்வியிலே சிறந்து விளங்குவதற்கு அவர்களுக்கு ஆலோசனை வழங்கி அவர்களை நல்ல வழியிலே நடப்பதற்கு நீங்கள் தான் வழிகாட்ட வேண்டும். நாளைய இந்தியா இளைஞர்களின் கையில் என்று நாம் உறுதியோடு நம்பிக்கையோடு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம். அன்புடன் Sivamuthuvalavan.
சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்முடைய வீடியோ உடனுக்குடன் வர ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அன்புடன் Sivamuthuvalavan. நன்றி, வணக்கம்.